It's about சினிமாவில் இந்த இப்படி ரொம்ப மனுஷன் வந்து பார்க்க பண்ண முடியும். பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளி சீசன் ஃபைவோட இன்னைக்கு எபிசோடு வந்து வெளியாயிருச்சு. Already cook with Comali season ஃபைவோட இந்த வாரத்தோட ப்ரோமோவில் வந்து நம்ம ஒரு ப்ரோமோவில் பார்க்கும்போது பிக் பாஸ் மாதிரியே வந்து ஒரு குறும்படம் வந்து Manimegalaiக்கு வந்து போட்டதை வந்து பார்த்துருந்தோம். ஸோ இப்போ அந்த ஒரு குறும்படத்தோட வந்து இந்த ஷோ வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த ஷோவில் ஸ்டார்ட் பண்ண உடனே இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, குக் வித் கோமாளியில் யூஸ்வலாக இந்த சீசனில் வந்து நாலு வாரத்துக்கு ஒரு வாட்டி தான் வந்து எவிக்ஷன் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருந்தது. பட் நாட்கள் கம்மியாக இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வாரத்துக்கு ஒரு நாள் எவிக்ஷன் அப்படிங்கிற மாதிரி ஒரு டைம் எவிக்ஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா இன்றைக்கி ஒன் ஆன் ஒன் சேலஞ்ச் நடக்கும் போது மூணு பேர் வந்து டேஞ்சர் ஜோன் போவாங்க. அதுலேருந்து ஒருத்தர் வந்து இன்றைக்கி வெளியே போவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்ததை பார்க்க முடிஞ்சுது. அதெல்லாம் சொல்லி முடிச்ச உடனே வந்து மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து பார்த்திங்கன்னா வந்து Manimegalaiக்கு வந்து ஒரு பஞ்ச் சொல்கிறாங்க. ஸோ Manimegalai எவ்வளோ பெரிய ஷோவாக இருந்தாலும் வந்து சூப்பராக தாங்குவாங்க, பட் என்னைக்காவது ஒரு நாள் அவங்க பேசுகிற பேச்சுக்கு நல்லா வாங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி ரைமிங்க சொன்ன உடனே Priyanka சும்மா இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அதை ஏன் நம்ம இப்போயே பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி நான் கொஞ்சம் செலவு பண்ணி ஒரு விஷயத்தை வந்து நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு குறும்படத்தை வந்து ப்ளே பண்ண சொல்கிறாங்க. அந்த ஒரு குறும்படம் Manimegalaiக்கானது. என்ன குறும்படம் அப்படின்னா வந்து ஸ்டார்ட் மியூசிக்கில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஈரோடு மகேஷ், அதுக்கப்புறம் நம்ம மதுரை முத்து, Manimegalai, ரக்ஷன் இவங்க எல்லாருமே வந்து போயிருந்திருக்காங்க ஒரு டைமு. ஸோ அப்போ வந்து Priyanka தான் வந்து ஹோஸ்ட்டு. அப்போது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஜட்ஜஸ் பற்றி வந்து பார்த்திங்கன்னா வந்து ஈரோடு மகேஷ் வந்து ஒரு விஷயம் சொல்ல உடனே வந்து அது ஏதோ ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கும்போது வந்து நம்ம Manimegalai வந்து ஒரு விஷயம் சொல்கிறாங்க. ஸோ நம்ம செஃப் தாமுவும் ரங்கராஜும் வந்து ஒரு டம்மி பீஸு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அது சொன்ன உடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த டம்மி பீஸு டம்மி பீஸு அப்படிங்கிறத லூப் மோடில் போட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா பார்த்த உடனே வந்து ஜட்ஜஸ் எல்லாமே வந்து ஷாக் ஆகி அப்படியே திரும்புகிறாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா செஃப் தாமு வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ஃபஸ்ட் ரங்கராஜ் வந்து போய் கேட்குறாங்க. அப்போ வந்து நான் வந்து அது மம்மி பீஸுன்னு சொன்னேன், உங்களை எல்லாரையும் மம்மின்னு சொன்னேன், அதை வந்து டம்மின்னு கேட்குது அப்படிங்கிற மாதிரி சமாளிக்க ட்ரை பண்ணாங்க. அதுக்கப்புறம் செஃப் தாமு வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஷோவில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து ஜட்ஜஸ்க்கு மட்டும்தான் வந்து அந்த ஒரு ரைட்ஸ் இருக்குது, கோமாளிகளுக்கெல்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு, ஸோ இன்றைக்கி நான் சொல்கிறேன் அவங்கள வந்து டம்மி பீஸ் ஆக்குறோம், இன்றைக்கி ஷோவை அவங்க ஹோஸ்ட் பண்ணவே கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் சொன்னது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் எல்லாருமே வந்து அவங்கள வந்து நம்ம டம்மி பீஸுன்னு தான் இன்றைக்கி கூப்பிட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி எல்லாம் டம்மி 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 அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா Manimegalai வந்து பயங்கரமாக வந்து கலாய்ச்சிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த குறும்பட மேட்ரு. ஸோ இந்த ஒரு அப்டேட் தான். ஸோ ஃபர்தராக இன்னும் என்ன நடக்குது அப்படிங்கிற பேக் டு பேக் அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Is by.